ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எல் எப்படி இருக்கீங்க? Welcome to Hari D N S.
அம்மா, இன்னைக்கு Sunday special என்னதுமா?
இன்றைக்கி Sunday special meen குழம்புமா. அந்த meen பேர் தெரியுமா? பாறை meen. பாறை meen தான் அம்மா வாங்கியிருக்கேன். அரை கிலோ பாறை meen வாங்கியிருக்கேன். வறுவலுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஓகேவா?
என்னென்ன இன்க்ரீடியன்ஸஸ் ஆட் ஆட் பண்ணியிருக்கம்மா?
என்னென்ன போட்டிருக்கேன்னா மிளகா பொடி, மஞ்சள் பொடி, மிளகுத்தூள். ஓகேவா? அப்புறம் தேவைக்கேற்ப சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் லெமன் விட்டுருக்கேன். நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு வந்து இதை ப பண்ணுறப்ப நான் வந்து கலரி காமிக்கிறேன். ஓகேவா? இன்னைக்கு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ஓகேம்மா.
அடுத்தது இங்கே பார்த்தி இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மீனோட தலை, இதை வச்சு குழம்பு வைக்க போகிறேன். இதை வச்சு வறுவல் பண்ண போகிறேன்.
ஓகேம்மா.
ஓகேவா?
சொல்ல போதே நான் கூடுதுமா.
அப்படியா? செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்க்கலாமா? சமையல் பார்க்கலாமா?
ஓகேம்மா. ஆ,
சமையலுக்கு சாதத்துக்கு அம்மா ஒலை வச்சு பிடிக்குமா?
பிடிக்கும். கொஞ்சம் பிடிக்காது, கொஞ்சம் பிடிக்கும்.
சாப்பிட்ணும், meen சாப்பிட்ணும். meen சாப்பிட்டா தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. meen சாப்பிட்டா தான் கண்ணுக்கு ரொம்ப நல்லது.
ஓகேம்மா.
இப்போ இருக்கிற குட்டீஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக மீன்ஸ்.
ம். meen தேவை.
ம் ஏன்னா என்ன பண்ணுவீங்க அதிகமாக எல்லாரும் நிறைய வந்து ஸ்க்ரீன் டைம் எடுத்துப்பீங்கள்ல, அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ம் எல்லோரும் meen சாப்பிட்ணும் கண்டிப்பாக.
டிவி, ஃபோனு. ஆமாம், meen தேவை.
meen பிடிக்காதெல்லாம் சொல்லவே கூடாது. ஓகேவா?
ஓகே.
அரிசி ஒரு சைடு போட்டுடலாம். ஓகேவா?
ஓகேம்மா.
அம்மா எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன்.
ம். எப்போம்மா வறுவல் பண்ணுவ?
நான் வந்து கடுகு போட்டுட்டு கொஞ்சமாக meen குழம்புனா கண்டிப்பாக வெந்தயம் போட்டுக்கணும். அடுத்து கறிவேப்பிலை, நறுக்கி வச்ச வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தட்டி வச்ச பூண்டு தட்டி வச்சிருக்கேன். பூண்டை போட போகிறோம். ஓகேவா?
ஆ,
வெங்காயத்துக்கு அப்புறமா தட்டி வச்சு பூண்டு போடுறேன் அம்மா.
ஓகே.
அடுத்து தக்காளி, இந்த பாறை meen சாப்பிட்டா உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பாறை எப்படி ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த மாதிரி.
உனக்கு பிடிச்ச meen எதுமா?
எனக்கு பிடிச்ச meen வந்து நாங்கள் வந்து சின்ன பிள்ளை இருக்கிறப்ப ஏரியிலேருந்து ஆற்றுல இருந்தாலும் எடுத்துகிட்டு வருவாங்க ஒரு meen. அந்த meen வந்து மோஸ்ட்லி அது ஏரியில் தான் கிடைக்கும். ஜிலேபி ஜிலேபி கண்டைன்னு சொல்லுவாங்க.
ஓ,
நிறைய முள் இருக்கும், ஆனால் அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆ
எனக்கு பிடிச்சது வந்து கட்லா. அப்பா ரொட்டி எடுத்துகிட்டு வந்தார். முள்ளே இல்லாமல் சாஃப்டாக இருந்துச்சுமா.
ஓகே ஓகே அந்த meen ரொம்ப எனக்கு பிடிக்கும். இது எல்லா மீனும் சாப்பிட்ணும். இது பாறை meen ரொம்ப வந்து கேர்ள்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. பேக் பெயின் இருந்தால் இந்த meen சாப்பிட்டா பேக் பெயின் நல்லா கேட்கும். ஓகே, நல்லா அப்படி தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுக்கணும்.
ஓகே.
முடிஞ்ச வரையும் ரெடி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு குழம்புக்கு தேவையான மிளகாய் பொடி. அடுத்து குழம்புக்கு தேவையான
மிளகாத்தூள்.
மிளகாத்தூள். அடுத்து குழம்புக்கு தேவையான
இது என்னது?
மல்லித்தூள்.
மல்லித்தூள், மிளகாத்தூள். ரைமிங்காக இருக்குமா?
மல்லித்தூள்.
மிளகாத்தூள்,
நெக்ஸ்ட்டு குழம்புக்கு தேவையான
கல்லுப்பு.
கல் உப்பு.
மிளகாத்தூள், மல்லித்தூள், கல்லுப்பு.
ஆ
கல்லுப்பு ரொம்ப போட்டால் புளிக்குமாம்மா?
உப்பு வந்து புளிக்காது, புளி தான் புளிக்கும்.
Super comedy.
உப்பு வந்து என்ன ஆகும்? கரிக்கும்.
கறி
உப்பு கரிக்குது தான் சொல்லுவாங்க.
இல்லை அப்படியே இந்த தலை meen போட்டுருவியாம்மா?
meen இன்னும் நல்லா புளி தண்ணி ஊற்றணும். குழம்பு கொதிக்குது. அம்மா நல்லா புளி ஊற்ற போகிறேன். ஓகேவா?
அந்த புளி காயை உள்ளே போடக்கூடாதாம்மா?
போடக்கூடாதும்மா, புளி தண்ணி மட்டும்தான் விடணும்.
ஓ, உங்கள் கையிலையும் நல்லா ஸ்ட்ரென்த் இருக்குமா? பயங்கரமாக பிடிக்கிற.
நல்லா குழம்பு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நல்லா meen தலையை போட்டு பொரிக்க வேண்டியது தான். பண்ணலாமா?
ஆ, பண்ணலாம்.
நல்லா கொ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில்
பா meen துண்டு
meen போட போகிறேன். நல்லா நல்லா கொதிக்கும் போது மீனை போட்டுக்கிட்டிங்கன்னா meen நல்லா வெந்துடும். meen ஃபுல்லாக அதில் போட்டாச்சு. மீதி பீஸெல்லாம் வறுவலுக்கு தான் அம்மா வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வறுக்கலாமா? வறுக்கிறது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், எண்ணெய் விடணும் தவாவில். ஃப்ரை. அடுத்தது வந்து நல்லா ஃப்ரை பண்ண போகிறேன், ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதில் வந்து கறிவேப்பிலை மறந்துட்டேன். இதில் ஒரு துண்டு கறிவேப்பிலையை போட்டுக்கிட்டோம்னா ஃபிஷ் ஃப்ரையோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். செம்மையாக இருக்குல்ல ஃபிஷ் ஃப்ரை பார்க்கவே.
ஆமாம்மா.
சமைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கிட்டோம்னா, சிலர் வந்து டீப் ஃப்ரை பண்ணுவாங்க எண்ணெயில் போட்டு. அம்மா வந்து மோஸ்ட்லி தவா ஃப்ரை தான் பண்ணுவேன்.
டீப் ஃப்ரை எப்படிம்மா இருக்கும்?
டீப் ஃப்ரைனா ஃபுல்லாக த ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஃபுல் அப்படியே மீனை போட்டு பொரிச்சு எடுக்கிறது, பூரிக்கு ம் அந்த மாதிரி.
அப்பளம் அது மாதிரி.
இது வந்து தவா ஃப்ரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக Sunday வந்து லன்ச் நல்லபடியாக முடிஞ்சது. சூப்பராக சாப்பிட்ட எல்லோரும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.